ஆத்துமநேசரின் அங்க மகத்துவங்கள். தியானம் 28. ஆத்துமநேசரின் சிரசு மூன்றாம் பங்கு. வேதம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். சீமோன் பேதுரு கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே வைத்திருக்கிறதையும் கண்டான். போதனை. முந்தின இரண்டு தியானங்களிலும் கிறிஸ்துவின் சிரசை காட்டும் 5 காரியங்களை ஆராய்ந்தோம். இதில் மீதியான 2 குறிப்புகளை ஆராய்வோம். முதலாவதாக, சிலுவையில் தம்முடைய தலையை சாய்த்தார். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தலை சாய்ப்பதற்கு கடைசியாக கிடைத்த இடம் சிலுவை. அதுவே தம்முடைய கட்டில் என்று உணர்ந்து நம்முடைய பாடுகளுக்காக அங்கே தலையை சாய்த்தார். இரண்டாவதாக, ஒரு மெல்லிய சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தபொழுது அந்த சீலையை தனியாய் ஒரு மூலையில் சுருட்டி வைத்தார். தியானம். நம்முடைய ஆத்மாவை கொல்கதா மலைக்கு நேராக புறப்பட செய்ய வேண்டும். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தலை சாய்ந்து கிடக்கிறார். தலையில் முள்முடி சூடப்பட்டும் அவர் மீண்டும் பரலோகத்திற்கு செல்ல வேண்டிய காலம் ஏற்பட்டதால் அவர் தலை சாய்க்கிறார். நித்திய ராஜாவாய் அவர் உயர்த்தப்பட போவதால் தலை சாய்க்கிறார். பூலோகத்தில் வந்த வேலை முடிந்தது. ஆம், அவருடைய போர் முடிந்தது. அவருடைய பாவத்தின் தண்டனை, நாம் செய்த பாவத்தின் தண்டனை முடிந்தது. தேவ கோபம் திருப்தியானது. சத்துருக்களை மேற்கொண்டார். ஆகையால் அவர் தலையை சாய்த்தார். வெற்றி வேந்தராகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்ற வெற்றியினால், மரணத்தினால் பெற்ற வெற்றியினால் அவர் தலையை சாய்க்கிறார். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்து உயர்த்தப்பட்டு நாம் ரட்சித்த பூலோகத்தை நினைத்து அவர் தம்முடைய தலையை சாய்க்கிறார். ஏன்? அவர் பெற்ற ரட்சிப்பை, அவர் கொடுத்த ரட்சிப்பை நாமும் பெற வேண்டும் என்று சொல்லி நம்மை பார்த்து சாய்ந்து கிடக்கிறார். நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இது எப்படிப்பட்ட பாக்கியம். நம்முடைய பாவங்களை எல்லாம் அவருடைய தோள் மீது வைத்து நாம் எல்லாவற்றையும் மறந்து நம்முடைய இளவயதின் பாவம், வாலிபத்தின் பாவம், முதிர் வயதின் பாவத்தையும் விட்டு விசுவாசத்தால் நம்மை தலை சாய்த்து கூப்பிடுகிற அன்பின் சொரூபமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாமும் சாய வேண்டும். நம்முடைய தலை சாய வேண்டும். நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்கு அவர் தலையை சாய்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சூரியனும் மலையும் திரைச்சீலையும் எல்லாம் கிழிந்து தேவகுமாரனின் சாவால் ஜீவனை சம்பாதித்தார் என்பதை காட்டிவிட்டு ஒழுங்கு செய்து கொள்கின்றனர். விசுவாச சாஷ்டாங்கம்.
திவ்ய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, சிலுவை அண்டையில் இருக்கும் எங்களை நோக்கி தலையை சாய்த்தருளும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நாம் நம்முடைய சிலுவையை சுமந்து நம்முடைய பாவம் மன்னிக்கப்படவும் தண்டனை நீக்கப்படவும் எங்களுக்காய் தயை செய்த புண்ணியநாதரே இரங்கும் என்று சொல்லி கேட்போம். மௌனம் வாசிக்கின்ற நாம் இப்பொழுது முகம் குப்புறமாய் விழுந்து நம்முடைய பாவங்களை நினைவு கூர்ந்து சற்று நேரம் கண்ணீர் சிந்தி பெருமூச்சை விடுவோம். தியானம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தலையில் துணி சுற்றப்பட்டிருக்கிறது. காரணம், அவர் தலையில் மேலும் அதிகமாய் ரத்தம் வந்திருக்க வேண்டும். எனவே உடம்பில் சுற்றப்பட்ட துணியினால் சுத்தாமல் தனியாக ஒரு சீலையில் சுற்றியிருக்கிறார்கள். லாசருவின் விஷயத்தில் நாம் பார்த்தால் அவன் முகம் சீலையால் சுற்றப்பட்டிருந்தன. அது சாதாரண வழக்கம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தனியாக ஒரு சீலையினால் சுற்றப்பட்டது. மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த பொழுது அவர் உயிர் தெழுந்ததின் அடையாளமாய், இதோ மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன வாசகத்தை முழங்குவது போல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனியாய் அந்த சீலையை எடுத்து வைத்தார். இனி நான் ஏன் சாம்பலில் உட்கார வேண்டும்? இனி நான் ஏன் ரட்டுடுக்க வேண்டும்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தலை நிமிர்ந்தார் என்று சொல்லி, நம்முடைய பாவம் நிவாரணம் அடைந்தது என்று சொல்லி, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அவரை நோக்கி கெஞ்சுவோம். ஜெபம். இரக்கமுள்ள தேவனே, உமது அங்கங்களின் மகத்துவத்தை நாங்கள் தியானித்தோம். இந்த நாளிலிருந்து நீர் எங்களுக்கு மகிமையாய் விளக்கின எல்லா காரியங்களையும் கீழ்ப்படிந்து உம்முடைய வல்லமையான செயலின்படியே எங்களுடைய அற்பமான சரீரத்தை உமதாய் மாற்றி நித்திய ஜீவனை அடைவதற்கு மீண்டும் உயிரோடு நாங்கள் எழுப்பப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் பூமிக்கு ஒப்பு கொடுக்கும்படி அனுக்கிரகம் செய்யும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமேன்.